வணக்கம் Mangayar Ulagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்க்குறது குமரன் குன்றம் கோவிலுங்க. இது சென்னை தாம்பரத்துக்கும் குரோம்பேட்டுக்கும் இடையில இருக்குங்க. சின்ன குன்று தாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி சின்ன குன்று. படிகள்லாம் ரொம்ப உயரம் கம்மி கம்மியாக இருக்கும். ஈஸியாக ஏறலாம். அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து போயிருந்தோம். ரொம்ப அற்புதமான கோவில். முருகர் ரொம்ப அழகாக இருப்பார். சக்தி வாய்ந்த முருகன். நம்மளுடைய வேண்டுதல்களை காது கொடுத்து கேட்டு நிறைவேற்றுவார். அன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு போயிருந்தேன். நான் சின்ன பிள்ளையில ஓடி ஏறின படி இது. என் பேர பிள்ளைங்க ஓடுறாங்க, நான் பொறுமையாக ஏறுறேன். நினைவுகள் ரொம்ப இனிமையாக இருந்துச்சு, பழைய நினைவுகள்லாம். ரெகுலராக மாதம் மாதம் போகிற கோவிலுங்க இது. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி பேரன் பேத்திலாம் எடுத்துட்டேன். என் பேர பிள்ளைங்களோடு நான் போகும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் தாம்பரம் சைடு வந்தீங்கன்னா இந்த கோவில் கண்டிப்பாக வாங்க, தரிசனம் பண்ணுங்கள். கோவில் முடிச்சிட்டிங்கன்னா வெளியில் அப்படியே கொடிமரம் கொஞ்சம் அப்படியே பார்க்க நல்லாயிருக்கும். அந்த இடம்லாம் உட்காந்து நல்லா காற்று வரும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். முருகன் அருளோட ஈவினிங்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக வாங்க. ஏற்கனவே போயிருந்தாலும் உங்களோட அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும். முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.